வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
இன்னைக்கு சென்னையில் நம்முடைய தமிழக முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மகளிர் உரிமைத் தொகை அதிக இதுவரைக்கும் ஒரு சிலர் கிடைக்காம இருந்ததை கொடுக்குற ஒரு நிகழ்ச்சி சிறப்பான முறையில் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு அது காணொலி மூலமாக இங்கே நம்முடைய பொறியியல் கல்லூரியில் அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
தொகுதி வாரியாக பார்க்குறியா?
அதில் எல்லாரும் மத்திய மாவட்ட செயலாளர் வகாப், அதே மாதிரி திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்துடைய பொறுப்பா பொறுப்பாளர் கரகாம்பெல்லு, நான் மற்றும் கழகத்தோழர் கலந்துக்கிட்டோம். கிட்டத்தட்ட ஆயிரம் பெண்கள் வரைக்கும் கலந்துக்கிட்டாங்க. ஆயிரம் பெண்கள் இருக்கும். அவ்வளோ பெண்கள் அந்த ஆடிட்டோரியத்தில் மிக சிறப்பான முறையில் கலந்துக்கிட்டாங்க. கழகத்தோழர்களும் அங்கே கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. தலைவர் அவர்கள் இதுவரைக்கும் எத்தனையோ நல்ல திட்டங்களெல்லாம் அறிவித்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக தமிழ்நாடு இருக்கக்கூடிய நிலையில் தமிழக சர்க்கார் அரசினுடைய செயல்பாடுகள் இருந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் தான் முத முதல்ல ஆயிரம் ரூபா பெண்களுக்கு உரிமை தொகைன்னு கொடுக்கறதுன்னு அறிவித்தாங்க. அதன் மூலம் கிட்டத்தட்ட பதிமூ ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தி ப பதினையாயிரம் சொச்சம் பேர் வாங்கிட்டு இருந்தாங்க.
பதினையாயிரம்.
இப்போது கூடுதலாக பதினாறு லட்சம் பதினாறு லட்சம் பேருக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய அந்த ச தகுதி உள்ளவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கி இன்றைக்கி அதை அறிவித்து, இப்போ இன்றைக்கி அறிவித்ததுக்குடைய மொத்த ப பய பயன் அந்த பலன் பெறக்கூடியவங்க எவ்வளோன்னா, உரிமைத்தொகை பலன் பெறக்கூடியவங்க எவ்வளோன்னா ஒரு கோடியே முப்பது லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேர். அந்த அளவுக்கு அவ்வளவு அதிகமான பெண்கள் இன்றைய தினம் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் பெறக்கூடிய ஒரு நிலையை இன்றைய தினம் தமிழக முதல்வர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறாங்க. இதுவரைக்கும் அறிவித்த தேதியிலிருந்து, முன்னால் அறிவித்த தேதியிலிருந்து இதுவரைக்கும் அந்த பலன் பெற்றவர்கள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு பெண்ணும் வந்து இருபத்தெட்டாயிரம் ரூபாய் பெற வாங்கியிருக்காங்க. அவ்வளவு தூரத்துக்கு ஒவ்வொரு பெண் வீட்டுக்கும் பெண்களும் அதை வாங்கி அதன் மூலமாக பலன் பெற்றிருக்காங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து நாலு நாலு நாலரை வருஷம் ஆகுது. இந்த நாலரை வருஷத்தில் என்னென்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்திக்கிட்டு இருக்காருங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த மகளிர் உரிமைத்தொகை, அதே மாதிரி நான் முதல்வன் திட்டம், இலவச பஸ் பாஸ் ப பயண திட்டம், அதே மாதிரி இல்லந்தேடி கல்வி, நலமுடன் ஸ்டாலின் மருத்துவ முகாம், அதே மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் முகாம், அதே மாதிரி புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், முதலமைச்சர் காலை உணவு திட்டம், மகளிர் கடன் உதவி திட்டம், முதலமைச்சரின் தாயுமானவர் தாய் தாயுமானவர் திட்டம், மகளிர் நலம் காக்க நலம் நலம் காக்க மகளிர் நலம் காக்க தங்கும் தோழியர் விடுதி திட்டம், திரும்ப மக்களை தேடி மருத்துவம் திட்டம், தலைவர் கலைஞர் கனவு இல்ல வீடு வீடு கட்டும் திட்டம், அதே மாதிரி கலைஞர் நூற்றாண்டு நூலகம், ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், அதே மாதிரி அண்ணா நூலகம், காமராஜர் நூலகம், மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியில் பதவி, அரசு மாதிரி பள்ளி திட்டம், நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம், அதை அதே மாதிரி கிட்டத்தட்ட பத்தொம்பது லட்சம் பேருக்கு வீட்டுமனை வீட்டுமனை பட்டா கொடுக்கறது இது கொடுத்துருக்காங்க. கைத்தறி நெசவாளர்களுக்கு முந்நூறு யூனிட்டு ஃப்ரீ கரண்ட்டு, அதாவது விசைத்தறிக்காரங்களுக்கு முந்நூறு யூனிட்டு, கைத்தறி மற்றவங்க இருக்காங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் நூறு யூனிட்டு, இல்லை இல்லை க கைத்தறிக்காரங்களுக்கு முந்நூறு யூனிட்டு, இசைத்தறி இசைத்தறிக்காரங்களுக்கு ஆயிரம் யூனிட்டு இலவசமாக கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்காரு. அந்த திட்டங்களெல்லாம் நிறைவேற்றி மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் கொடுக்கும் தினம் ஒரு திட்டத்தை அறிவித்து மக்களுக்கு சென்றடையக்கூடிய நிலையில் இன்று இருக்குது. மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இந்த ஆட்சியில் இதுவரைக்கும் எந்த சர்க்காரும் செய்யாத திட்டங்களெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்துக்கிட்டு இருக்குங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. அந்த நிலையில் மக்கள் இன்னும் என்னென்ன தேவையோ அதையும் செய்வதற்கு தலைவர் க தளபதியார் அவர்கள் இப்போ தயாராக தான் இருக்கிறாங்க, செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் மக்கள் மிக மகிழ்ச்சியாக இருக்காங்க. மக்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் வரும், அது வரணும் அப்படிங்கிற உணர்வோடு மக்கள் ஒட்டுமொத்தமாக ஆதரவு தராங்க. மக்கள் இன்ற திரா இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு ஆதரவாக இருக்காங்க. இதை எதிர்த்து இருக்கவங்க அவங்க இருக்காங்களே தவிர மக்கள் வந்து எப்போதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அது எவ்வளவுங்கெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
உயர்வு.
இன்னைக்கு சொல்லும்போது என்ன கூடுதலாக கொடுக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை கொடுத்த மாதிரி தெரியும்.
அண்ணாச்சி,
அவங்களுக்கும் வந்து தகுதி இருக்கும்னா அதையும் பரிசீலனை பண்ணக்கூடிய தயாராக தான் இருக்கிறாங்க. அதாவது இது வரைக்கும் இப்போவும் கிடைக்காதவங்க இருக்காங்கன்னாக்கா அவங்களும் மீண்டும் மனு செஞ்சாக்கா அதுவும் பரிசீலனைக்கு எடுத்துக்கிடுவாங்க. அதில் ஒன்றும் அது நீக்க முடியாதுங்க.
இப்போ வந்து
ஏன்னா அவங்களுக்கு ரேஷன் கார்டு அங்கே இருக்குது, சரிதா? அவங்களுடைய ரேஷன் கார்டு அங்கே இருக்குது, அவங்க அங்கே குடியிருக்கிறதா தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அங்கே ரேஷன் கார்டு இருக்கவங்க அவங்களா வாலண்டியராக வந்து நாங்கள் அங்கேருந்து காலி பண்ணிட்டு போகிறோம்னு அங்கேருந்து வந்தவங்களுக்கு இல்லை. அதே மாதிரி மாற்றி வாங்கி மாற்றிட்டு அங்கேருந்து நாங்கள் இங்கே வெளி வெளியே வந்து இருக்கிறோம்னு சொல்லி வந்திருக்கவங்களுக்கும் இல்லை. ஆனால் ரேஷன் கார்டு அங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்கிறதா தான் பொருள். அதனால் அவங்கள வாக்காளர் அவங்களுடைய வாக்கு வாக்கை வந்து மறுக்க முடியாது. கார்டு அங்கே தான் இருக்குது, ரேஷன் கார்டு அங்கே தான் இருக்குது.
இல்லை, அவங்க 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 இவங்க சொல்கிற பட்டியலில் பார்த்தீங்கன்னா.
ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு ரேஷன் கார்டு அங்கே இருக்குல்ல, ரேஷன் கார்டு மாற்றலையே, அரசாங்கமே ஒத்துக்கிட்டதில்ல அவங்க அங்கே தான் குடியிருக்காங்கன்னு இல்லையா? பஸ்ஸு பஸ்ஸு புது பஸ்ஸு
தயாராகிட்டே தயாராக தயாராக விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ அநேகமாக இன்னொரு இந்த இந்த வாரத்துக்குள்ளே பஸ் ஒரு முப்பது பஸ் கிட்ட ரெடி ஆகிடும்.
ஏ மாஞ்சோலை இஷ்யூ வந்து இதுதான் நான் சொல்கிறது தானே.
ஆமாம்,
ரேஷன் கார்டு அங்கே இருக்கும்போது, ஆதார் கார்டு அங்கே இருக்கும்போது அவங்களா மாற்றி கொடுக்காம அவங்களா நாங்கள் கேன்சல் பண்ணிட்டு புதுசாக வீடு வாங்கி இங்கே வந்துட்டவங்க இவங்கள விட்டுட்டு அவங்களுக்கு நம்ம வாக்குரிமை தரமாட்டோம்னு சொல்கிறது முறையாக இருக்காதுல்ல அது.
நான் அதாவது இந்த இதுக்கு தான் பேட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அதனால் அவங்க கொடுத்தது சரியாக இருக்கும். அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க, கலெக்டர் கூட ஏற்றுக்கிட்டாங்க.
மகளிர் உரிமை தொகை மாறி ட்ராக் மாறி கூடாதுன்னு.